தீயணைப்பானின் வகைகள்: water exticuser, foam type exticuser, dry powder exticuser மற்றும் CO2 exticuser. இவை தவிர நியூ மாடலாக fire exticuser ball, flower போன்ற டைப்புகளில் அதிகமாக கிடைக்கிறது. இவை முதலுதவிக்காக பயன்படுத்தும் ஃபஸ்ட் எய்ட் போல தீயை முதல் பகுதியிலேயே அணைப்பதற்கான கருவிகள் மட்டுமே. இவற்றை பயன்படுத்த மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். இவை 4 முதல் 7 கிலோ எடையும் உயரத்தில் 2 அடி அளவில் சுவர்களிலும் மாட்டப்படுகின்றன. இவை புல் பாஸ் என்ற பயன்பாட்டு வகையில் பயன்படுத்தப்படுகிறது. Pull safety pin pull, taken position, spraying, sweeping என்ற முறையில், அதாவது முதலில் பின்னை பறித்துவிட்டு கேரேஜை ப்ரெஸ் செய்ய வேண்டும். பின்பு ஓஸை எடுத்து ஃபயரின் அடிப்பாகத்தில் குறிவைத்து ப்ரெஸ் பண்ணும் பொழுது உண்டாகும் அணைப்பான் பொருளை அதன் நெருப்பின் கீழ்ப்பகுதியில் அடித்து நெருப்பை அணைக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்துவதை பாஸ் என்ற முறை என்று கூறப்படுகிறது. இவ்வாறு செய்வதனால் நாம் தீயை எளிமையாகவும் முதற்கட்டத்திலேயே அணைத்து விடலாம். இதனால் உண்டாகும் பெரிய தீ விபத்துகள் தடுக்கப்படுகிறது. இதில் பல வகைகள் உள்ளன. இப்போது புதிய வரவுகளாக நிறைய வகைகள் வந்துள்ளன. ஃபயர் பால் மற்றும் ஃபயர் ஃப்ளவர் போன்ற பல வகைகள் வந்துள்ளன. இவை சுவர்களில் 2 அடி உயரத்தில் மாற்றப்பட்டிருக்கும். இவை எளிதில் எடுத்து பயன்படுத்தும் வகையில் பயன்படுத்தப்படுகிறது. இதன் வீச்சு 2 மீட்டர் ஆகும். இதன் நேரம் இதன் பயன்பாட்டு நேரம் 20 முதல் 15 முதல் 20 செகண்டுகள் மட்டுமே பயன்படுத்தப்படுவதால் மிகவும் அனுபவசாலிகள் மட்டுமே இதனை கொண்டு ஃபயரை அணைக்க முதலிட வேண்டும். இதனால் தான் தீ விபத்துகள் தடுக்கப்படும். இது முதல் கட்ட பணியாகும். தீ அதிகரிக்கும் பொழுது ஃபயர் தீயணைப்புத்துறை மற்றும் போலீஸ் ஆகியவர்களுக்கு கண்டிப்பாக தகவல் தெரிவித்து தீயை எளிதில் அணைப்பதை முடிவு செய்ய வேண்டும். இவற்றை பயன்படுத்தும் பொழுது மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் பயன்படுத்த வேண்டும். இவற்றில் பிளாங்கட் முறையும் பயன்படுத்தப்படுகிறது. இவை கிச்சனில் திடீரென உண்டாகும் எண்ணெய் தீ போன்றவற்றை அணைப்பதற்கு முழுவதுமாக அவற்றை காற்று புகாதவாறு க்ளோஸ் செய்து தீயை அணைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இவை பிளாங்கட்டிங் முறை என்று அழைக்கப்படுகிறது.
எலக்ட்ரிக்கல் தீ வயரிங் மூலம் உண்டாகும் மின்சாதனங்கள் மற்றும் ஆகியவை வெடிப்பதனால் உண்டாகும் தீயை அணைப்பதற்கு CO2 பயன்படுத்தப்படுகிறது. CO2வை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். மிக எளிதில் தீ பரவும் காரணம் இருப்பதால் முதலில் மெயினை ஆஃப் செய்துவிட்டு CO2 பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு சிறு தீகளை கட்டுப்படுத்துவதன் மூலமும் அவற்றை எளிதில் அணைப்பதன் மூலமும் நாம் மிகப்பெரிய தீ விபத்தை தடுக்க முடியும். இதனால் தான் அதிக அளவில் தீயணைப்பு கருவிகள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது.